துஆ அல்லாஹ் ஒருவனிடத்தில் மட்டும் கேட்கப்பட வேண்டியது. நேர்ச்சை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்யப்பட வேண்டியது. சுஜூத் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும் செய்யப்பட வேண்டியது. ஆதரவு அல்லாஹ் ஒருவனின் மீது வைக்கப்பட வேண்டியது. தவக்குல் நம்பிக்கை அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருப்பது. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஒருமுகப்படுத்தக்கூடிய தௌஹீதுடைய கொள்கைகள் எம்மிடத்திலே சுத்தமான நிலையில் இருக்கிறதா? அத்துஆ அத்துஆ ஹுவல் இபாதா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பிரார்த்தனை தான் வணக்கம். என்ன சொன்னார்கள்? துஆ அல்லாஹ்வை அழைப்பது, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய தேவைகளை கேட்பது, அதுதான் வணக்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றி சொல்லுகின்றான், வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீபுன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வசனத்தை கேளுங்கள் முஃமின்களே. நபியே, இந்த மக்கள் எம்மை பற்றி உம்மிடத்திலே கேட்டால், வஇதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள் நீங்கள், ஃபஇன்னி கரீபுன், நான் நெருக்கமாகத்தான் இருக்கின்றேன், அவர்களுக்கு அருகாமையில் தான் இருக்கின்றேன். இன்னி கரீபுன் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். யார் என்னை அழைத்தாலும் அவருடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கின்றேன். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கஷ்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் யாரை அழைத்தார்கள்? துன்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் யாரை அழைத்தார்கள்? மகிழ்ச்சியிலே அல்லாஹ்வுடைய தூதர் யாரை அழைத்தார்கள்? நோயிலே அல்லாஹ்வுடைய தூதர் யாரை அழைத்தார்கள்? குழந்தை இல்லாத அம்சத்திற்கு நபி சக்கரியா யாரை அழைத்தார்கள்? யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. ஆனால் இந்த முஸ்லிம்களுடைய நிலைமையை பார்க்கிறோம். ஒரு கஷ்டம் என்றால், ஒரு தேவை என்றால் அல்லாஹ்வுடைய அடியார்களை அணுகுகிறார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்திலே செல்லுகிறார்கள். இவர்களை அணுகி அல்லாஹ்வை அணுக அணுகலாம் என்று சொல்லுகிறார்கள். இவர்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை கால மக்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். இவர்கள் யார் தெரியுமா? கடலிலே பயணம் செய்வார்கள், கடலிலே பயணம் செய்வார்கள். கடலிலே பயணம் செய்யும் பொழுது அலைகளால் சிக்களிக்கப்படும் பொழுது, தவிப்பிற்கு உள்ளாக்கும் பொழுது அல்லாஹுவை அழைப்பார்கள். யாரை சொல்கிறான் அல்லாஹ்? யாரை சொல்கிறான்? அறியாமை கால முஷ்ரிக்குகளை சொல்கிறான். கஷ்டம் என்று வந்துவிட்டால், தேவை என்று வந்துவிட்டால், உதவி வேறு யாரும் செய்யப்பட முடியாது என்ற நிலைமை வந்துவிட்டால் அல்லாஹ்வையே இந்த முஷ்ரிக்குகள் அழைத்து பிரார்த்தனை செய்வார்கள். ஆனால் அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்து விட்டால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹ் நபியை இவர்களிடத்திலே கேளுங்கள், வானங்களை படைத்தவன் யார்? பூமியை படைத்தவன் யார்? யாருடைய கையிலே வானங்கள் பூமிகளுடைய கஜானா ஆட்சி அதிகாரங்கள் இருக்கிறது என்று நபியை நீங்கள் கேளுங்கள்.
ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய மக்கள் சொல்லுவார்கள், குல் இல்லா அல்லாஹ், அவன்தான் எங்களை படைத்தான், அவன்தான் எங்களை பரிபாலிக்கின்றான். ஆனால் அல்லாஹ் என்று சொல்லுகிறீர்களே, ஆனால் ஏன் இந்த சிலைகளை வணங்குகிறீர்கள்? ஏன் இந்த சிலைகளுக்கு இபாதத் செய்கிறீர்கள்? சொல்லுவார்கள், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா. அல்லாஹ்வுடைய வசனம், அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் சொல்லுவார்கள், மா நஅபுதுஹும், இவர்களுக்கு நாங்கள் இபாதத் செய்யவில்லை, இவர்களை நாங்கள் வணங்கவில்லை, இவர்கள் எங்களை படைக்கவில்லை, எங்களுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் எங்களுடைய ரப்பின் பக்கம் எங்களை நெருக்கமாக்குவார்கள். ஹாஉலாஇ ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுவார்கள் இவர்கள் என்பதற்காக தவிர வேறு எதற்காகவும் நாங்கள் இவர்களை அழைக்கவில்லை. யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். துஆ வணக்கம் இல்லையா? அல்லாஹ்வை அழைப்பது, துஆ தேவைகளை கேட்பது ஒரு வணக்கம் இல்லையா? ஆனால் பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அடியார்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், இந்த பூமியிலே வலிமார்களாக வாழ்ந்தவர்கள், யாரும் அதை மறுக்க முடியாது. அவர்கள் வலிமார்கள் தான், அவர்கள் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் தான். ஆனால் அவர்கள் இறந்து விட்டால் அவர்களிடத்தில் சென்று தேவைகளை கேட்கிறார்களே, அவர்களிடத்திலே சென்று உதவியை தேடுகிறார்களே, அவர்களிடத்திலே சென்று மன்றாடுகிறார்களே, அவர்கள் அடங்கி இருக்கும் இடங்களை தவாஃப் செய்கிறார்களே, அங்கே சென்று சுஜூத் செய்கிறார்களே, அங்கே நேர்ச்சை செய்கின்றார்களே, குழந்தை இல்லை என்றால் செல்லுகிறார்கள், நோய் வந்தால் செல்லுகிறார்கள், கஷ்டம் வந்தால் செல்லுகிறார்கள், தேவை வந்தால் செல்லுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி உங்களுடைய ரப்பை பற்றி கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நெருக்கத்தில் தான் இருக்கிறேன். அவர்கள் என்னை மட்டுமே அழைக்கட்டும், நான் பதிலளிப்பேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே. யாரை அல்லாஹ் அழைக்கின்றான்? நல்லவர்களை அழைக்கவில்லை, மூமின்களை அழைக்கவில்லை. இன்று எப்படி நல்லவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக, பாவிகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக செல்ல முடியாது. நாம் எல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறோம், குற்றம் செய்திருக்கிறோம், பாவிகளாக வாழ்வி வாழ்கிறோம். நாம் எப்படி அல்லாஹ்விடத்திலே நேரடியாக செல்ல முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி தங்களுக்கு பாவங்களை செய்து கொண்டவர்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். யா அல்லாஹ், யா அல்லாஹ், ரஹ்மானுடைய அருளில், உங்கள் ரப்பு, உங்களுடைய ரப்பின் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவான். யா அல்லாஹ், யோசித்து பாருங்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நிலைமையை பாருங்கள். அழைக்கிறார்கள், யா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லை யா அல்லாஹ் எனக்கு. யாரை அழைத்தார்கள்? ஆதமை அழைத்தார்களா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்? அழைத்தார்களா அவர்களுக்கு முன்னால் சென்ற நபிமார்களை? யா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லை யா அல்லாஹ், குழந்தையை கொடு யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், குழந்தை வேண்டுமா ஜக்கரியா? கொடுக்கிறேன். கேட்டவர்களுக்கு ஆச்சரியம், யா அல்லாஹ் நான் வயதாகிவிட்டேன், என் மனைவியோ தளர்ந்து விட்டால், எப்படி யா அல்லாஹ் குழந்தையை கொடுப்பாய்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், கால கதாலிக், அப்படித்தான் ஜக்கரியா, அப்படித்தான் அல்லாஹ் நாடினால் கொடுத்து காட்டுவார். கொடுத்தானா இல்லையா? கொடுத்தானா இல்லையா? யோசித்து பாருங்கள். தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை கொடுக்க வைத்த அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தந்தையோடு ஒரு குழந்தையை கொடுக்க சக்தியற்றவனா? லா இலாஹ இல்லல்லாஹ். தேவைகள் காரணங்கள் இல்லாமல், உதவி இல்லாமல் நேரடியாக உதவி செய்யக்கூடிய அல்லாஹ் காரணங்கள் உதவிகளும் இருக்கும் பொழுது உங்களுக்கு உதவி செய்ய மாட்டானா? யா அல்லாஹ், யோசித்து பாருங்கள். வமன் யதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் ஒருவனே எங்களுக்கு போதுமானவன். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, என்ன கேட்கிறான் பாருங்கள் அல்லாஹ். அடியார்களே, உங்களுக்கு உங்களுடைய இறைவன் ஒருவன் போதுமானவன் இல்லையா? என்ன வசனம் வேண்டும் இதை விட ஆதாரம்? என்ன வசனம் வேண்டும்? அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, உங்களுக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன் இல்லையா? வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள், அவன் ஒருவனே உங்களுக்கு போதுமானவன். வமா லனா அல்லா நதவக்கல அலல்லாஹ், நபிமார்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாரை நாங்கள் சார்ந்திருப்பது? எங்கள் ரப்பை தவிர யாரிடத்திலே உதவி தேடுவது நாங்கள்? வமா லனா அல்லா நதவக்கல அலல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்க வேண்டும், நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் சீர்தூக்க வேண்டும். யாரை வைத்தோம், யாரை வைத்தோம் அல்லாஹுவை அணுக வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் அழைத்தால் அல்லாஹ் பதிலளிப்பான். இந்த நம்பிக்கை, இந்த தவக்குல். யாரை அழைக்கிறீர்கள்? சூரத்துல் ஃபாத்திஹாவிலே யோசித்து பார்க்க வேண்டாம். யாரை அழைக்கிறீர்கள்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுத்.
யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம். இய்யாக நஅபுத். என்ன கேட்கிறோம் அதற்கு பிறகு? என்ன கேட்கிறோம்? வ இய்யாக வ இய்யாக நஸ்தஈன் வ இய்யாக நஸ்தஈன். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் உன்னிடத்திலேயே உதவியும் தேடுகிறோம். எப்படி அல்லாஹ் கேட்கிறார், கேட்க சொல்கிறான் பாருங்கள். எப்படி அல்லாஹ் வசனத்தை அமைக்கிறான் பாருங்கள். இய்யாக நஅபுத் வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே அழைக்கிறோம் யா அல்லாஹ், உனக்கு உன்னிடத்திலேயே உதவிகளை தேடுகிறோம் யா அல்லாஹ். யார்ட்டையும் போல உங்ககிட்ட வந்து நிக்கிறோம் யா அல்லாஹ், குடு யா அல்லாஹ். அல்லாஹ் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலே அழைக்கப்படக்கூடிய எந்த அழைப்பையும் அல்லாஹ் நிராகரிப்பதே இல்லை. எப்படி அல்லாஹ் அவனிடத்திலே அழைக்கப்படக்கூடிய எந்த அழைப்பையும் அல்லாஹ் நிராகரிப்பதே இல்லை. மூன்று விதமாக அல்லாஹ் அதை திருப்பி கொடுப்பான். ஒன்று, அவன் கேட்டதை அல்லாஹ் உடனடியாகவோ அல்லது தாமதப்படுத்தியோ அல்லாஹ் கொடுத்து விடுவான். இல்லை, அவனுக்கு அவன் கேட்டது அவனுக்கு நன்மையாக இல்லை என்றால் அவனை அண்டக்கூடிய பாவங்களை, அவனை அண்டக்கூடிய தீமைகளை அல்லாஹ் தடுத்து விடுவான். இல்லை என்றால் மறுமையில் நன்மையாக அவனுக்கு கொடுப்பான். யா அல்லாஹ், எப்படி மறுமையில் நன்மையாக கொடுக்கப்படும்? நாளை மறுமையிலே அவர் அவர்களின் ஏடுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். திறந்து படிப்பார்கள். அப்போது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இந்த நன்மையெல்லாம் நான் செய்யவில்லையே. என்ன சொல்லுவார்கள்? என்ன சொல்லுவார்கள்? இந்த நன்மையெல்லாம் நான் செய்யவில்லையே யா அல்லாஹ், ஆனால் என்னுடைய ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே. அல்லாஹ் சொல்லுவான், அந்த நேரத்திலே அந்த இடத்திலே என்னை அழைத்தாயே, அந்த அழைப்பை உனக்கு கொடுக்கவில்லையே, அதைத்தான் இங்கே நன்மையாக கொடுத்திருக்கின்றேன். அப்போது அந்த அடியான் சொல்லுவான், யா அல்லாஹ், அப்போது அந்த நேரத்திலே அந்த இடத்திலே ஒரு துஆவை நீ அங்கீகரித்தாயே, அதையும் அங்கீகரிக்காமல் நன்மையாக கொடுத்திருக்க வேண்டியதுதானே இங்கே. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படிப்பட்ட அருளாளன் அல்லாஹ், அப்படிப்பட்ட இரக்க குணமுடையவன் அல்லாஹ்.